வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. மீண்டும் சர்ச்சையில் மாட்டியிருக்கிறார் பாடகி சின்மயி அவர்கள். அதாவது நவம்பர் 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா மோகன்ஜி சத்ரியன் அவர்களுடைய திரௌபதி 2 அப்படிங்கிற திரைப்படத்துடைய ஒரு சிங்கிள் இசையமைப்பாளர் ஜிப்ரான் அவர்கள் இசையமைச்சு கிட்டத்தட்ட 5 லாங்குவேஜஸ்ல ஒரு சிங்கிள் எம் கோனே அப்படிங்கிற பாடல் வெளியாகுது. வெளியான ஒரு சில மணி நேரங்கள்லயே நீங்க பாத்தீங்கன்னா மியூசிக் சார்ட்ஸ்ல எல்லாம் ட்ரெண்ட் ஆகுது. 1 மில்லியன் ஆர்கானிக் வியூஸ் கடந்து போகுது. ஒரு வைரல் சென்சேஷனா இந்த பாடல் மாறுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் டிசம்பர் 1ஆம் தேதி சமூக வலைதளங்கள்ல பாடகி சின்மயியை நோக்கி ஏகப்பட்ட விமர்சனங்கள். அதாவது என்ன கேட்டிருக்கிறாங்க நிறைய பேர் அப்படின்னா, மோகன்ஜி யாருன்னு தெரியாதா? அவர் எப்படிப்பட்ட படங்கள் எடுப்பாருன்னு உங்களுக்கு தெரியாதா? சாதிய ஆதிக்க மனநிலைகளை கொண்ட ஒரு இயக்குனர் அவரு, அவருடைய சாதியை ப்ரமோட் பண்ற மாதிரி படங்கள் எடுப்பாரு, ஆணவ கொலைகளை நியாயப்படுத்துற மாதிரி படங்கள் எடுப்பாரு, சாதிய ஆதிக்க மனநிலையை அவர்கள் படம் மூலமா வந்து அவர் ப்ராபகேட் பண்ணக்கூடிய, அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களை தொடர்ந்து தன் படங்கள் மூலமாக இழிவுபடுத்தக்கூடிய ஒரு இயக்குனர். நீங்க ஒரு பெரிய பெண் போராளியாச்சே, பெண்களுக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நீங்க தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, பெண்களுடைய உரிமைகளுக்காக நீங்க சமூக வலைதளங்கள்லயும் களத்திலையும் போராடக்கூடிய ஒரு பெரிய பெண் போராளி நீங்க, நீங்க எப்படி இவர் படத்துல இந்த பாடலை பாடலாம் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்தது. இந்த விமர்சனம் எல்லாம் ஒரு கட்டத்தை தாண்டும் போது பாடகி சின்மயி தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவை போடுறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜிப்ரான் எனக்கு 18 வருடமாக எனக்கு நல்ல நண்பர், அவர் ஜிங்கிள்ஸ் பண்ற டைம்ல இருந்தே நான் அவருக்கு பாடியிருக்கேன். இந்த பாடலை இன்ஃபேக்ட் நான் பாட போகும்போது ஜிப்ரான் அங்க இல்ல, எனக்கு வந்து இந்த பாடல் என்ன ஃபீல் இருக்கணும், என்ன டோனாலிட்டி இருக்கணும் அப்படிங்கறத மட்டும்தான் எனக்கு சொன்னாங்க. மத்தபடி இது என்ன படம், எதற்கான படம் எதுவுமே நான் கேட்டுக்கல. நான் போனேன், நான் பாடிட்டு வந்துட்டேன். ஆனா இப்ப சமூக வலைதளங்கள்ல வரக்கூடிய விமர்சனங்களை வச்சுதான் இது என்னுடைய கருத்தியலுக்கு என்னுடைய சித்தாந்தத்துக்கு நேர் எதிரானது அப்படின்னு தெரியுது. இந்த பாடலை பாடினதுக்கு நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டாங்க. இந்த பதிவு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இயக்குனர் மோகன்ஜி சத்ரியன் அவர் வந்து ஒரு வீடியோ பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. அதுல அவர் தெளிவா என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ரொமான்டிக் சாங், இதை சின்மயி அவர்கள் பாடினா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அவங்களுடைய குரல் எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிக்கும், ஒரு ஆர்டிஸ்டா அவங்க மீன நான் நல்ல மதிப்பு வச்சிருக்கிறேன், அதனால அவங்க பாடணும்னு நான் நினைச்சேன். நான் எதிர்பார்த்த மாதிரியே பாடல் ரொம்ப நல்லா வந்திருக்கு, அது சமூக வலைதளங்கள்ல பெரிய ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எந்தவித காரணமும் சொல்லாம சின்மயி இப்படிப்பட்ட ஒரு பதிவு போட்டது எனக்கு வருத்தத்தை அளிக்குது. விமர்சனங்கள் வரலாம், எல்லா தரப்புல இருந்தும் விமர்சனங்கள் வரலாம். ஆனா இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடிபணிஞ்சு சின்மயி இப்படிப்பட்ட ஒரு பதிவு போட்டது வந்து என்னுடைய படத்தை பாதிக்கும், என் படத்துடைய விற்பனையை பாதிக்கும், என் படத்துடைய அவுட்கம் வந்து பாதிக்கும். அதனால அவங்க தயவு செஞ்சு ஒண்ணு என்ன காரணத்துக்காக அவங்க இந்த பதிவை போட்டாங்க அப்படிங்கறத கிளாரிஃபை பண்ணணும். அதாவது என்னுடைய கொள்கைக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, என்ன உங்களுடைய கொள்கை, அதற்கு எதிராக இந்த பாடல்ல அப்படி என்ன இருந்தது அப்படிங்கறத நீங்க தெளிவுபடுத்தணும். இல்லைன்னா தயவு செஞ்சு உங்க போஸ்டை டிலீட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வலதுசாரியினர் தரப்புல இருந்து பிஜேபி, பாமக தரப்புல இருந்து ஏகப்பட்ட ஆதரவு கருத்துக்கள் வந்து சோசியல் மீடியால பார்க்க முடிஞ்சது. இயக்குனர் பேரரசு அவர்கள் வந்து இதுக்கு சப்போர்ட்டா ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதாவது உண்மையிலேயே சின்மயிக்கு இந்த பாடலை பாடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அவங்க வந்து தன்னுடைய குரலை இதுல இருந்து எடுத்துடணும்னு சொல்லிட்டு அவங்க இந்த பாடல் பாடினதுக்கான வாங்கின சம்பளத்தையும் திருப்பி கொடுத்துட்டோம், வேற ஒரு நல்ல குரலை வச்சு மோகன்ஜி இதை பதிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி மதுவந்தி அவர்கள் தன்னுடைய யூடியூப்ல ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதுல வந்து பல விஷயங்களை அவங்க கோட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பா அவங்க என்ன சொன்னாங்க, கொள்கையும் கலையும் மிக்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொன்னாங்க. கலைஞர் வந்து அவருடைய கொள்கை என்னன்னு நல்லாவே தெரியும், ஆனா அவர் வந்து ராமானுஜரை பத்தி தன்னுடைய கலைஞர் தொலைக்காட்சியில ஒரு சீரியலுக்கு வந்து அவர் எழுதலையா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்பியார் அவர்கள் வந்து எவ்வளவு பெரிய ஒரு வில்லன் நடிகர், ஆனா நிஜ வாழ்க்கையில அதுக்கு நேர் எதிரான கொள்கைகளை கொண்டவர். அதே மாதிரி நடிகர் பிரகாஷ் ராஜ் அவருக்கு வந்து சங்கி கொள்கைக்கு நேர எதிரானவர் அவர். ஆனா அதுக்காக வந்து அவரை வந்து தங்களுடைய படத்துல காசு பண்ணாம விட்டுட்டாங்களா, அவருக்கு வாய்ப்பு கொடுக்காம விட்டுட்டாங்களா அப்படின்னு நிறைய விஷயங்களை கோட் பண்ணியிருந்தாங்க. இன்ஃபேக்ட் சின்மயியே நேரா ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது த்ரிஷாவுக்காக நீங்க பாடினீங்களே தக் லைஃப்ல, அந்த கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டர், அந்த கதையில வந்து அந்த கேரக்டருடைய ரோல் என்ன, அது பத்தி எல்லாம் நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? அப்படி யோசிச்சிருந்தீங்கன்னா உங்களை சித்தாந்தத்துக்கு எதிராக நீங்க ஒரு பெண்ணிய போராளி அப்படிங்கும் போது அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் பாடக்கூடிய ஒரு பாடலை நீங்க எப்படி பாடினீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் அவங்க கேட்டிருந்தாங்க. இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் I feel Madhuvanti and Mohan G are justify. ஏன்னா இது வெறும் ஒரு பாடலை வச்சு இவ்வளவு பெரிய ஒரு சர்ச்சை வந்தது. It is really really unfortunate. Mohan G அவர்களுடைய முந்தைய படங்கள், அதாவது திரௌபதியா இருக்கட்டும், ருத்ர தாண்டவமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்த படமாக இருக்கட்டும், அதுல அந்த படத்துல இருக்கக்கூடிய அந்த காட்சிகள்ல இல்ல அதுல சொல்லப்பட்ட அந்த கருத்துக்கள்ல அவருடைய படைப்புகள்ல நமக்கு ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கலாம். இன்ஃபேக்ட் ஒரு காலத்துல அதை நாம விமர்சனமும் பண்ணிருக்கோம். பட் இந்த படம் இன்னும் வெளியில வரல, இதுல என்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்படி தெரியாத ஒரு பட்சத்துல வெறும் ஒரு பாடலை வைத்து இவ்வளவு பெரிய ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணது தேவையில்லாத ஒரு ஆணி அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா அந்த பாடல் ரொம்பவே இனிமையான ஒரு பாடலா இருந்தது. chinmayi ரொம்ப அழகா பாடியிருந்தாங்க. அந்த பாடல் வரிகளை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா கூட அதுல இந்த மாதிரி ஒரு சாதிய ஆதிக்க கருத்துக்கள்லாம் எதுவுமே கிடையாது. It's purely romantic song, unfiltered romantic song. அது உண்மையிலேயே ரொம்ப நல்லாவும் இருந்தது அந்த பாடல் அப்படிங்கிறத முதல்ல நாம பதிவு பண்ணோம். அப்போ இந்த சர்ச்சைக்கு பின்னால இருக்கக்கூடிய அந்த உளவியலை வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஆர்டிஸ்டிக் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, கிரியேட்டிவ் ஃப்ரீடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, ப்ரொஃபஷனல் டிட்டாச்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இது எல்லாத்துக்குமே நமக்கு அடிப்படை வித்தியாசங்கள் நம்ம புரிஞ்சிருச்சுன்னா ஒரு நடுநிலையோட ஒரு மெச்சூர்ட் அவுட்லுக்கோட இந்த பிரச்சனையை நம்மளால அணுக முடியும். இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இயக்குனருடைய படைப்புல நமக்கு ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம். அதை நேரடியாக அந்த இயக்குனர் மீது நாம வைக்கலாம், அவருடைய படைப்பு மீது நாம வைக்கலாம். ஆனா அந்த படத்துல ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ அன்ஃபேரா டார்கெட் பண்ணி அவங்கள வந்து நமக்கு அந்த இயக்குனரை பிடிக்கல, அவருடைய கருத்தியல் பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக அதுல பணியாற்றக்கூடிய அந்த டெக்னீஷியன்ஸை வந்து நம்ம அட்டாக் பண்றது அப்படிங்கிறது it is unfair என்னை பொறுத்த வரைக்கும். இன்ஃபேக்ட் இதே விஷயத்த வந்து மோகன்ஜியே பதிவு பண்ணியிருக்கிறார். நீங்க என்ன டார்கெட் பண்ணுங்க, என் படங்களை டார்கெட் பண்ணுங்க, என்ன விமர்சனம் பண்ணுங்க, அதை நாங்க ஏத்துக்கிறேன். ஆனா என்னுடைய படத்துல ஒர்க் பண்ணக்கூடிய டெக்னீஷியன்ஸை எதுக்கு தேவையில்லாம விமர்சனம் பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. Which is very very valid question. ஏன்னா பிலிமோட கண்டென்ட்டை பத்தி அவர் பேசும்பொழுது சொல்றாரு, இது கடவுள் நம்பிக்கை சார்ந்த ஒரு படம் அப்படின்னு சொல்றாரு. கடவுள் மறுப்பு கொள்கை பேசுறவங்களுக்கு இந்த படத்துல வந்து உடன்பாடு இருக்காது, அது எனக்கு நல்லாவே தெரியுது அப்படிங்கிற விஷயங்களை அவரே சொல்றாரு. அதே மாதிரி மதுவந்தி பேசும்பொழுதும் சொல்றாங்க, கடவுள் மறுப்பாளர் அப்படின்னு இருக்கக்கூடிய சத்யராஜ் வந்து இன்னைக்கு நாங்க சாரு கேசின்னு ஒரு படம் எடுக்கிறோம், அதுல கடவுளாவே நடிக்கிறாரு. கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய வலதுசாரி சித்தாந்தத்தை உள்வாங்கி என்னுடைய தந்தை வைஜி மகேந்திரா பெரியார் படத்துல வந்து ஒரு கேரக்டர் நடிச்சாரு. இன்ஃபேக்ட் நடிகை குஷ்பு எடுத்துக்கோங்களேன், பெரியார் படத்துல வந்து மணியம்மை கேரக்டர்ல அவங்க நடிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க இப்ப எந்த கொள்கையை உள்வாங்கிக்கிட்டு எந்த தரப்புல உட்கார்ந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத நம்ம பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்காக குஷ்பு நடிச்சது வந்து நல்லா இல்ல அப்படின்னு நாம விமர்சனம் பண்ணல, அந்த கதாபாத்திரத்துல அவங்க நல்லா நடிச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும்தான் பாக்குறோம். So judge a song by its merit, அவ்வளவுதான். அந்த பாடல் நல்லா இருக்கா, அந்த பாடல்ல இருக்கக்கூடிய கருத்துக்கள் நல்லா இருக்கா, அந்த கருத்துக்களை நீங்க விமர்சனம் பண்ணலாம். ஆனா அதற்காக அந்த பாடலை உருவாக்கி அந்த மியூசிக் டைரக்டரையோ அந்த பாடலை பாடி அந்த பாடகரையோ வந்து விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது it is little ஹிப்போக்ரிட்டிக் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 80கள்ல ராஜா சாருடைய சாங்ஸ் வந்து ஒரு ரேஜா இருந்தது. இன்னைக்கும் இசை ஞானின்னு அவரை நாம தலைமையில வச்சு கொண்டாடுறோம். அவர் இசையமைத்த பல பாடல்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் நிறையவே இருக்கும். ஏன்னா 80s எராவோட படங்களே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நாம பேசக்கூடிய கருத்துக்களுக்கு நேர் எதிரான பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் ஏகப்பட்டதுல இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட படங்கள்ல அன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இதுல பல பேர் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களை கூட நடிச்சிருக்காங்க. ஆனா அந்த காலகட்டத்துல அதெல்லாம் நம்ம ரசிச்சோம். அந்த கலை, அந்த ஒரு படைப்பு, அதை ரசிச்சோம். அதுல பிடிச்ச விஷயங்களை நாம ஏத்துக்கிட்டோம், பிடிக்காத விஷயங்களை நம்ம விமர்சனம் பண்ணோம், அதுக்கப்புறம் அதை கடந்து வந்துட்டோம். இதை வச்சு ஒரு தனி மனிதனை டார்கெட் பண்ணி ஒரு கேன்சல் கல்ச்சர் அப்படிங்கறது இன்னைக்கு கொண்டு வராங்க தெரியுமா? இதனால இந்த பாடகியை நம்ம பாய்காட் பண்ணோம். இன்னைக்கு அது நடக்குது. சோசியல் மீடியால ட்ரெண்ட் பண்றாங்க, சின்மயியோடைய பாடல்களை வந்து பாய்காட் பண்ணணும், ஜிப்ரானுடைய மியூசிக்கை வந்து பாய்காட் பண்ணணும், இது வந்து ஜியோ சாவன்ல ட்ரெண்டிங் ஆகுது, அதனால அந்த ஆப்பை பாய்காட் பண்ணணும். I think இது தேவையில்லாத ஒரு விஷயம். இது போன்ற விஷயங்களை சங்கிகள் வழக்கமா செய்வாங்க. அவங்களுக்கு நேர் எதிரான ஒரு சித்தாந்தத்தை கொண்ட கருத்தை தாங்கிய ஒரு திரைப்படம் வந்துச்சுன்னா உடனே அதை பாய்காட் பண்ணணும், அந்த நடிகர்களை பாய்காட் பண்ணணும் அப்படின்னு அவங்க பண்ணுவாங்க. அப்ப அதையே நாம பண்ணும் பொழுது நமக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கு இல்லையா? So I feel it is highly unjustified. Creative freedom எல்லாருக்குமே இருக்கு. இடதுசாரியினர், பட்டியலின மக்களுக்கு எந்த அளவுக்கு கிரியேட்டிவ் ஃப்ரீடம் இருக்கோ, அந்த கருத்தியலை தாங்கி எந்த அளவுக்கு படங்கள் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கோ, அதே உரிமை வலதுசாரி கருத்தியலை புடிச்சிட்டு இருக்கிறவங்க இல்ல சாதிய கருத்திரை உள்வாங்கினவங்களுக்கும் அந்த உரிமை இருக்கு அந்த படங்களை எடுக்கிறது. அந்த படத்தை பார்க்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் முடிவு பண்ணணும். அதே மாதிரி நாம ஒரு கருத்தை விமர்சனம் பண்ணும்பொழுது அது ஆரோக்கியமான ஒரு விமர்சனமாக இருக்கணும். இப்படி எந்தவித அடிப்படையும் இல்லாத ஒரு விமர்சனங்களை வச்சு ஒரு பர்டிகுலர் நபரை டார்கெட் பண்றது அப்படிங்கிறது it's very very unfortunate. என்னை பொறுத்த வரைக்கும் chinmayi பல விஷயங்களை வந்து வெளிப்படையா பேசுறவங்க இந்த விஷயத்தை, இந்த விமர்சனங்களை கடந்து போயிருந்திருக்கலாம். இதுக்கு அவங்க பதில் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. அவங்க இதை கடந்து போயிருந்திருக்கலாம். என்ன பிரஷருக்காக அவங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு பதிவு போட்டாங்க? அதுவும் ரொம்ப மொட்டையா இருந்தது அந்த பதிவு. இந்த விஷயத்துல I support mister Mohanji Kshatriya. என்ன காரணத்துக்காக இந்த பதிவு போட்டீங்க அப்படிங்கறத தெளிவுபடுத்துங்க, இல்ல டிலீட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு, which is very much justified. நீங்க சும்மா பொத்தாம் போக்குல அப்படி பொதுவாக ஒரு கருத்தியலை நீங்க பதிவு பண்ணிட்டு நீங்க அவருடைய படங்களை பார்த்து அதுல இருக்கக்கூடிய கருத்துக்களோட உங்களுக்கு முரண்பாடு ஏற்பட்டு நீங்க அந்த பதிவு போட்டிருந்தீங்கன்னா அதை நம்மளால ஏத்துக்க முடியும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு தெரியவே தெரியாது, நான் அங்க போனேன், எனக்கு இந்த பாடல் வரியில சொன்னாங்க, எனக்கு டியூனை சொன்னாங்க, ஒரு 2-3 நேரத்துல நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துட்டேன், என்னுடைய ஃப்ரெண்டுக்காக பண்றேங்கிறதுனால நான் கேள்வி கேட்கல அப்படின்னு சொல்லி உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டில இருந்து நீங்க வந்து விலக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்க, which is wrong. இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் ஏராவில யாருக்காக நம்ம பாடுறோம், எந்த படத்துக்காக பாடுறோம், அந்த படத்தோட இயக்குனர் யாரு, அவருடைய பின்னணி என்ன, இதெல்லாம் தெரியாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட 1000 பாடலுக்கு மேல பல்லாயிரம் படத்துக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. chinmayi சொல்ற மாதிரி எல்லா இயக்குநர்களும் என்ன கதை அடிப்படை, இந்த கதை அடிப்படையில இந்த சாங் எந்த சுச்சுவேஷன்ல வருது அப்படிங்கறதெல்லாம் பல பேர் விளக்க மாட்டாங்க. அதுக்கெல்லாம் நேரமே கிடையாது. அதுவும் chinmayi போன்ற எக்ஸ்பீரியன்ஸ்டு சிங்கர்ஸ்னா அவங்க டேலண்ட் மேல, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மேல நம்பிக்கை இருக்கும் இயக்குநர்களுக்கும். மியூசிக் டைரக்டர்ஸ் கூட பெருசா சொல்ல மாட்டாங்க, இது என்ன கதை, என்ன அடிப்படையில நடக்குது, என்ன சீக்வன்ஸ்ல ஈவெண்ட்ஸ் வருது, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இதுதான் சுச்சுவேஷன், இது ஒரு ரொமான்டிக் சாங், ஒரு ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் திருமணம் நடக்குது, அதை தொடர்ந்து வரக்கூடிய ஒரு பாடல், இதுல எங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸ் வேணும், அவ்வளவுதான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த விமர்சனங்களை நீங்க தாராளமா கடந்து போயிருந்துருக்கலாம், இதுக்கு ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஆனா இதுக்கு ரியாக்ட் பண்ணதுனால இந்த கான்ட்ரவர்சி இன்னும் பெருசு பண்ணிட்டீங்க. அதே மாதிரி விமர்சனம் பண்றவங்களும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இங்க வந்து எல்லா பாடகர்களுக்கும் பாடகிகளுக்கும் எல்லா கதையும் எல்லாம் சொல்லி எல்லாம் யாரும் ரெக்கார்ட் பண்றது கிடையாது, நம்பர் 1. நம்பர் 2, அவங்க சொல்ற மாதிரி கிப்ரானும் அவங்களும் 18 வருட நண்பர்கள் அப்படிங்கிற அடிப்படையில அவர் கூப்பிடுறாரு, நான் பாடிட்டேன், அதை பத்தி நான் பெருசா சிந்திக்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே அவங்களுக்கு இந்த படத்துல என்ன கருத்து இருக்குன்னு தெரிஞ்சிருந்தாலும் இதுக்கு எப்படி அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஒரு படத்தோடைய ஒரு படைப்போட கிரியேட்டிவ் கண்ட்ரோல் அப்படிங்கிறது இயக்குனர் கையில இருக்கு. ஒரு பாடகி போய் அங்க வந்து டிக்டேட் பண்ண முடியாது. அப்படி டிக்டேட் பண்றது அப்படிங்கிறது it's practically impossible. ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த பிரச்சனையில எங்க ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு artistic responsibility, professional detachment, creative freedom, இதுக்கெல்லாம் ரொம்ப தின் லைன் தான். அதுவும் குறிப்பாக தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க அரசியலையும் திரைப்படங்களையும் பிரிச்சு பார்க்கவே முடியாது.
ஒரு காலத்துல இடதுசாரி சிந்தனைகளை, சமூக நீதி கருத்தியல, சுயமரியாதை கருத்தியல் எல்லாம் திரைப்படங்கள் மூலமா தான் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. திராவிடம் வளர்றதுக்கு திரைப்படங்கள் ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. அந்த திரைப்படங்கள் மூலமா தான் கலைஞர், MR Radha, NS Krishnan போன்ற மிகச்சிறந்த கலைஞர்கள், டாக்டர் கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற மிக சிறந்த தலைவர்களும் நமக்கு கிடைச்சிருக்காங்க. அதனால கலையையும் அரசியலும் பிரிச்சு பார்க்க முடியாது. மதுவந்தி சொல்ற கலையையும் கொள்கையும் பிரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, that is practically impossible. அதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. இங்க பிரிச்சு பார்க்க முடியாது. ஆனா எந்த அளவுக்கு ஒரு ஆர்டிஸ்டுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி பிக்ஸ் பண்றோம் அப்படிங்கறதுல we can draw the line. இளையராஜாவுடைய கருத்தியல் நமக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனா அவருடைய பாடல்களை நாம ரசிக்கிறோம். AR ரஹ்மானுடைய கருத்தியல் நமக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனா அவரை வந்து இசை புயல் அப்படின்னு அவருடைய ஒர்க்குக்காக நாம கொண்டாடுறோம். அப்படிப்பட்ட உச்சத்தை எட்டினவங்க இன்னாரோட மட்டும்தான் நான் வேலை செய்வேன், இன்னாரோட வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ற அதிகாரம் அவங்களுக்கு கிடைக்குது. அதனாலதான் ராஜா சாரு பெரியார் படத்துக்கு இசையமைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ரஹ்மான் தனக்கு உடன்பாடு இல்லாத சில திரைப்படங்களுக்கு நான் இசையமைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த லிபர்ட்டிய அவங்களுடைய புகழ் அவங்களுக்கு கொடுக்குது. பட் அந்த புகழ், அந்த அந்த உச்சம் வந்து எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்காது. பிராக்டிக்கலி சொல்றேன், நானும் இந்த திரை உலகத்தில் இருந்ததுனால சொல்றேன். நான் பெரியாரை உள்வாங்கியிருக்கேன், நான் அம்பேத்கரை உள்வாங்கியிருக்கேன், சமூக நீதி பேசுறேன், சுயமரியாதை பேசுறேன், மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசுறேன். ஆனா நான் நடிக்கக்கூடிய சீரியல்ஸ் ஆகட்டும், திரைப்படங்கள் ஆகட்டும், மூட நம்பிக்கைகளை ப்ராபகேட் பண்ற மாதிரி சீன்ஸ் இருக்கும். அதுக்காக அந்த கதாபாத்திரத்துல நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட முடியுமா? That is my profession, that is my bread and butter. அந்த மாதிரிதான் எல்லாருக்குமே இங்க இருக்கக்கூடிய எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் அப்படிதான். நான் பெரியாரிஸ்ட், நான் அம்பேத்கரை, அதனால நான் லைட் மேனா இந்த படத்துல நான் வேலை செய்ய மாட்டேன், ஏன்னா இந்த இயக்குனரோட கருத்தியல் எனக்கு பிடிக்கல, நான் ப்ரொடக்ஷன்ல வேலை செய்ய மாட்டேன், நான் மேக்கப் மேனா வேலை செய்ய மாட்டேன், நான் காஸ்டியூமரா வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு எல்லாரையும் சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் அடுத்த வேலை பூவாவுக்கு என்ன பண்ணுவாங்க? கலை என்பது ஒரு வடிவம், அதை அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடிய இயக்குனர்களும் இருக்கிறாங்க, வெறும் என்டர்டைன்மெண்டா பார்க்கக்கூடிய இயக்குனர்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த வடிவத்தை நாம எப்படி உள்வாங்குறோம் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. விமர்சனம் பண்ணுங்க. திரௌபதி 2 திரைப்படம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அதில் உங்களுக்கு முரண்பாடான கருத்துக்கள் இருந்ததுன்னா அதை தாராளமா விமர்சனம் பண்ணுங்க, அதற்கான எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு. ஆனா வெறும் ஒரு பாடலை வச்சு அந்த பாடலை பாடினவங்க, அந்த பாடலுக்கு இசையமைச்சவங்க, அந்த பாடல்ல நடிச்சவங்க, இவங்க எல்லாரையும் அந்த இயக்குனரை பிடிக்கல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது it is totally unjustified. இறுதியா மதுவந்தி அவங்களோட காணொலியில ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, I will always stand for what is right, pun intended அப்படின்னு சொன்னாங்க. I will always stand for what is just, whether it's right or left. நன்றி.